Anna சீரியலை பிடித்திருந்தால் இந்த வீடியோவை மறக்காம லைக் செய்து கொள்ளவும். ஊரார் முன்னிலையில் அசிங்கப்பட்ட ரத்னாவா சபதம் எடுத்த சண்முகம். வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். ரத்னாவுக்கும் சண்முகம் எடுத்த சபதம்தான் வெங்கடேசை சிக்கப்போவது எப்படி என்று அடுத்த கதைக்களம் உருவாகியுள்ளதாம். அந்த நிலையில்தான் அண்ணா இந்த சீரியலில் நேற்று எபிசோடானது சவுந்தரபாண்டி சூழ்ச்சியால் ரத்னா அவமானப்பட்ட நிலையில்தான் இன்று நடக்கப்போகுது என்று பார்க்கலாம். அதாவது ரத்னா அறிவழகுடன் வெளியே வந்ததால் ஊர் மக்கள் அவரை தப்பாக பேசுகின்றனராம். சண்முகம் என் தங்கச்சி தப்பு பண்ணி இருக்க மாட்டா என்று கூறுகிறாராம். சவுந்தரபாண்டி ஊர் மக்கள் எல்லாரும் வந்தாச்சு, இனிமேலும் எதுவும் செய்ய முடியாது என சொல்ல, எங்க பிள்ளைங்க ஒழுக்கமா இருக்கணும் தான் ஸ்கூலுக்கு அனுப்புகிறோம் டீச்சரே, இப்படி இருந்தா எப்படி என் ஸ்கூல் எப்படி ஸ்கூலை இழுத்து மூட வேண்டுதான் என்று சொல்கிறாராம். சண்முகம் என் தங்கச்சி உத்தமின்னு இந்த ஊர் முன்னாடி நிரூபித்து திரும்பவும் ஸ்கூலை திறந்து அவளை பிரின்சிபலாக உட்கார வைக்கிறேன் என்றும் சவால் விடுகிறாராம். வீட்டிற்கு வந்த ரத்னா தான் நடுவீட்டில் உட்கார்ந்து என் மேல இப்படி ஒரு பழி போட்டுட்டாங்களே என்று கண் கலங்கிறாராம். டீ குடிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் நல்லா தான் இருந்தேன், அதுக்கு அப்புறம் தான் எனக்கு என்ன நடந்தது என்று தெரியவில்லை. எனக்கு என்னமோ டீ கொண்டு வந்து கொடுத்தவன் மேலதான் சந்தேகமாக இருக்கு என்றும் அவர் சொல்கிறாராம் சண்முகத்திடம். மேலும் டீ கடைக்காரனிடம் விசாரிக்க அவன் பீகார் பையன் எனவும் ரூமில் தான் இருக்கிறான் என்றும் தெரிய வருகிறதாம். இருவரும் ரூமுக்கு வந்து கதவை தட்ட அதற்குள் வெங்கடேசன் தகவலை கொடுத்து அந்த பையனை தப்பிக்கும் வைக்கிறார். அதனைத் தொடர்ந்து இதனால் சண்முகம் முத்துப்பாண்டி ஏமாற்றம் அடைகின்றனராம். இந்த விஷயம் அறிந்த வெங்கடேஷ் நிம்மதி அடைகிறான். இப்படியான நிலையில்தான் அடுத்து நடக்கப்போவது என்ன என்பது குறித்து அண்ணா சீரியலில் அடுத்த கதைக்களம் உருவாகிறதாம். மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.